Eesan Ezhil furnitures, Ezhil tower, Ponnammapettai railway gate அருகில், நம்பர் ரெண்டு, புதுத்தெரு, சேலம் ஒன்று. Friendly budget furniture showroom. தற்போது ஒரு குதிரை ஸ்டூல் வாங்கினால் ஒரு தையல் மிஷின் ஸ்டூல் முற்றிலும் இலவசம். இன்றே இப்பொழுதே வருகை தாரீர்.
அனைவருக்கும் வணக்கம். Ezhil Highlights யூடியூப் சேனலுக்கு வந்து ரொம்ப ஆதரவு கொடுத்துட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ நான் எங்க இருக்கேன் பாத்தீங்களா, சேலத்தின் மையத்துல கோட்டை மாரியம்மன் கோயில் பக்கத்துல இருக்க வான்புகழ் கொண்ட வள்ளுவர் சிலை, சேலம் வள்ளுவர் சிலை கிட்ட தான் இருக்கிறேன். எதுக்காக இந்த வள்ளுவர் சிலை இன்னைக்கு வந்து நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்த வள்ளுவர் சிலை யார் வந்து நிறுவனா சேலத்தை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. வான்புகழ் கொண்டு தமிழுக்கு பெருமை சேர்த்த த திருவள்ளுவருக்கு சேலம் தமிழ்ச்சங்கம் சார்பாக பாருங்க கல்வெட்டு ஆறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அன்றைய தமிழக முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் திருக்கரங்களால் திறக்கப்பட்டது இந்த வள்ளுவர் சிலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல திறக்கப்பட்ட சிலை ஐம்பத்தி ஐந்து வருடங்கள் ஆகிவிட்டது இந்த வள்ளுவர் சிலை வச்சு. இப்ப இந்த வள்ளுவர் சிலை வரத்துக்கு முன்னாடி, அதாவது அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஆயிரம் ஆறு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு முன்னாடி இந்த இடம் எப்படி இருந்தது அப்படிங்கிற தகவல் தான் வந்து இப்ப நான் இந்த வீடியோல சொல்ல போறேன். இந்த இடம் என்னவா இருந்தது, அதுக்கு என்ன ஆதாரம், இது நீங்க கவனிச்சிருப்பீங்களா, அந்த பக்கம் போகும்போது வருமோன்னு தெரியாது. அதனால இந்த சிலைக்கு பின்னால இது என்னவா இருந்தது, அது அதுக்குரிய ஆதாரம் எல்லாம் இருக்கு. அந்த ஒரு சுவாரஸ்யமான தகவலை, நிறைய பேர் அறியாத தகவலை, அபூர்வ தகவலை தான் இப்ப நீங்க பார்க்க போறீங்க. இப்ப திருவள்ளுவர் சிலை திறக்கப்பட்ட விவரங்கள் பார்த்தோம். இப்ப திருவள்ளுவர் சிலை பின்னாடி வந்து நிக்கிறேன். ஆக்சுவலா திருவள்ளுவர் சிலை வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த இடம் குதிரைகள் தண்ணீர் தொட்டியா இருந்தது. இந்த ரவுண்டு பாத்தீங்களா, தொட்டி, ரவுண்டு தொட்டி, இது வந்து குதிரைங்க வந்து தண்ணீர் அந்த தொட்டி. அந்த காலத்துல வந்து மக்கள் வந்து குதிரை வண்டி தான் குடும்பமா எங்கேயா போறதுக்கு வரதுக்கு. பஸ், டவுன் பஸ்ஸுக்கு அப்புறம் சைக்கிள் தான் எல்லார்ட்டையும் இருந்தது. இந்த அளவுக்கு கார், டூ வீலர் எல்லாம் கிடையாது. அப்போ வந்து அவங்க குதிரை வண்டிகள் நிறைய இருந்தது சேலத்துல. அந்த குதிரை வண்டியில தான் பயணம் போவாங்க. அப்படி குதிரை வண்டியில போகும்போது அந்த குதிரைக்கு தாகம் எடுத்தா கொடுக்கறதுக்கு, தண்ணி குடிக்கிறதுக்காக சேலத்தின் மைய பகுதியில இந்த குதிரை தண்ணீர் தொட்டியை வந்து திறந்திருக்காங்க. இது கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு மேல பழமையான குதிரை தண்ணீர் தொட்டி. இது போல சேலத்துல பட்டக்கோயில் டவுன் போலீஸ் ஸ்டேஷன் பகுதியில் குதிரை தொட்டிகள், அம்மாப்பேட்டையிலையும் நூறு ஆண்டுகள் பழமையான குதிரை தொட்டிகள் இருக்குது, தண்ணீர் தொட்டிகள். இந்த வள்ளுவர் சிலை வரத்துக்கு முன்னாடி இந்த இடம் வந்து ஒரு குதிரைகள் தண்ணீர் அருந்தும் தொட்டியாக, குதிரை தண்ணீர் தொட்டியாக இருந்தது. குதிரைகள் வந்து இந்த பக்கம் குதிரை வண்டிக்காரங்கள்லாம் தங்கள் குழந்தை குதிரைகளோட தாகத்தை தீர்த்தார்கள். அதுக்கு ஆதாரமான ஒரு கல்வெட்டு இந்த வள்ளுவர் சிலையின் பின்புறம் மறைந்திருக்குது, அதை பார்க்கலாம் வாங்க.
பாத்தீங்களா நண்பர்களே, வள்ளுவர் சிலைக்கு பின்னாடி அவ்வளவா யாரு கண்ணுக்கு தெரியாம இந்த கல்வெட்டு ஒண்ணு இருக்கு. இதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த தண்ணீர் தொட்டியோட ஆதாரம் தெரியும். பாருங்க, அதுல போட்டிருக்கு, in memory of his visit to London, this gift by Salem Manickam Pillai, village magistrate, Salem town, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்னு. இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிட்டத்தட்ட நூத்தி முப்பது வருஷத்துக்கு முன்னாடி ஆஹ், சேலம் மாணிக்கம் பிள்ளை சேலம் மேஜிஸ்ட்ரேட்டா இருந்தவர், அவர் லண்டன் போயிருக்காரு. அந்த ஞாபகமா இந்த தண்ணி தொட்டியை கட்டி கொடுத்துருக்காரு. அது ஒரு சேலம் மேஜிஸ்ட்ரேட் வந்து லண்டன் விசிட் பண்ணிருக்காரு, அந்த ஞாபகமா இந்த கிஃப்ட் பண்ணிருக்காரு. இதுல வந்து தண்ணீர் க- வந்து மாநகராட்சி வந்து சேலம் நகராட்சியா இருந்ததப்ப அவங்க வந்து தண்ணீர் ரொப்பிடுவாங்க பைப்பு. பனமரத்துப்பட்டி பனமரத்துப்பட்டி ஏரியில இருந்து தான் அப்ப குடிநீர் சப்ளை. பனமரத்துப்பட்டியில இருந்து நே- ஏரியில இருந்து நேரா பைப் இந்த தொட்டிக்கு இருக்கும். இந்த தொட்டியில தண்ணீர் ரொப்பிடுவாங்க. இந்த வழியா போற குதிரைகள், குதிரை வண்டிகள்ல இருக்க குதிரைகள் எல்லாம் வந்து தாகம் தீர்த்தது. அதோடைய கல்வெட்டு தான் பார்த்துருப்பீங்க. எல்லாரும் வள்ளுவர் சிலையை பார்த்துன்னு போவீங்க. அந்த வள்ளுவர் சிலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது வைக்கப்பட்டாலும் அதற்கு முன்னாடி இது குதிரைகளின் தாகம் தீர்த்த ஒரு பழமையான தண்ணீர் தொட்டி, நூறு ஆண்டுகள் பழமையான தண்ணீர் தொட்டி. அதனுடைய ஆதாரம் வள்ளுவர் சிலைக்கு பின்னாடியே இருக்கு. அதை வந்து நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை வந்து நான் எடுத்தேன். ஆஹ் இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்க. நம்மளுடைய சொல்றது என்னன்னாக்கா, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூணு திருக்குறளை மனப்பாடம் பண்ணி ஒப்புவிக்கிறத விட ஒரே ஒரு திருக்குறள் இல்ல ரெண்டு திருக்குறள் கூட வாழ்ந்து காமிச்சா அதுவே வள்ளுவருக்கு நாம் செய்யும் ஒரு அஹ், என்ன சொல்றது, அஞ்சலி ஆகும். எனவே திருக்குறளை மனப்பாடம் பண்றது முக்கியம் இல்ல, ஒரு குறள் படியாவது வாழ்ந்து காமிச்சதுதான் வள்ளுவருக்கு நாம் செய்யும் கை கைமாறு. வாழ்க வள்ளுவர் திருப்புகழ். இந்த வீடியோ இதோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஈசன் எழில் விழியன்.
இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ஒரு தடவை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.